150 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 600 700 வெறும் 240ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. 3000 மேல பர்ச்சேஸ் பண்ணணும், அவ்வளவுதான் எங்க ரெஸ்ட்ரிக்ஷன். எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு ஐ இந்தா இருக்கு. மோனிஷா வந்து கங்காவா மாறிய தருணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சோ தெரியுதா, ஹெவி வித் இந்த மாதிரி பிளவுஸ் பேரப் பண்ணி போடுறப்ப எப்படி இருக்கு, டிஃப்ரெண்டான ஒரு திக்னஸ் லுக் கொடுக்கும். ஹெவியா இருக்கக்கூடிய ஸ்டோன் ஒர்க் இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. 230ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. ரொம்ப அழகா வந்து வியர் பண்ணிக்கலாம்.
190.
190ல இருந்து இருக்குது. ஓகே, சாரி, பெண்ணாக உணர்ந்த தருணம். ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் மனுஷா. சோ இன்னைக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான வீடியோங்க. தயவு செய்து ஸ்கிப் பண்ணாதீங்க, ரொம்ப கம்மியா தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த அண்ட் இந்த தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா வந்து எங்க சாரீஸ் எடுக்கலாம், எங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம், எங்க யூனிஃபார்ம் சாரீஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா the best part அப்படின்னது நம்ம மோனிகா டெக்ஸ்டைல்ஸ் தான். Because வந்து இப்போ மோனிகா டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து ஒரு பார்ட், அதாவது ஒரு பெரிய டெக்ஸ்டைலே வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. அதுவும் இந்த தீபாவளிக்கு மோர் ஸ்பெஷலான ஒரு இது. அது மட்டும் கிடையாதுங்க, எங்க எங்க யூனிஃபார்ம் சாரீஸ் எடுக்கலாம், எங்க செட் சாரீஸ் எடுக்கலாம், அண்ட் வந்து பிரீமியமான குவாலிட்டியில அண்ட் நம்ம அஃபோர்டபுள் பிரைஸ்க்கு விற்கலாம் அப்படின்ட்டு ஹோல்சேல தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கலர்ஃபுல்லான சாரீஸ் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறீங்க. ஏன் இவ்ளோ பில்டப் கொடுக்குறேன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. என்னை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஆசையா வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஸ்பேஸ் வித் ஸ்டோன்ஸ் ஒர்க் ஆகட்டும், அண்ட் கான்ட்ராஸ்ட்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் பீஸ், ஸோ ஏகப்பட்டதுங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். ஸோ don't miss it. அப்படி நீங்க நேரடியா வரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம மோனிகா டெக்ஸ்டைல்ஸ் எங்க லொக்கேட்டா இருக்குன்னா மதுரை விளக்குத்தூண் எல்லாருக்கும் தெரியும். ஸோ மதுரை விளக்குத்தூண்ல ஓல்டு சரவணாஸ் இருக்கு பாத்தீங்களா, அப்படியே கொஞ்சம் தூரம் ஒரு 4 கடைக்கு தள்ளி வந்தீங்கன்னா போதும், பிரம்மாண்டமா உங்களுக்கு அழகா வந்து தமிழ் எழுதியிருப்பாங்க மோனிகா டெக்ஸ்டைல்ஸ் சொல்லிட்டு. நீங்க டபாக்குன்னு உள்ள வந்துடலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரே இருக்கு, செகண்ட் ஃப்ளோர் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது, அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வந்து எவ்வளவு ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. வெறும் பாத்தீங்கன்னா 150 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. பூனம் சாரீஸ், பூனம்லயே வந்து கிரேப்ஸ் அந்த மாதிரிலாம் 150 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 600 700க்கு இவ்வளவு கிராண்டான ஒர்க்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அப் டு 1000 1500 கூட உங்களுக்கு ரொம்ப ஹெவியான ஒர்க்ஸ் வச்ச சாரி கலெக்ஷன்ஸ் மொத்தமும் தீபாவளியோட ஹோல் பர்ச்சேஸ்மே வந்து இந்த ஒரு பிளேஸ்ல இருக்குங்க. ஸோ எக்ஸாம்பிள் அதெல்லாம் காமிச்சிடுறேன். லைக் எஸ், நம்மளோட ஃபேவரட் ஸ்பேஸ் இருக்கு, கட்டினாலே அவ்வளோ சூப்பரா இருக்கும். எல்லாருமே வந்து வியர் பண்ற அளவுக்கு நல்ல ஒரு ஜிகு ஜிகுன்னு ரொம்ப சூப்பர் அண்ட் சாஃப்டான ஒரு கிளாத் மெட்டீரியல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து எவ்வளவு சார் ஸ்டார்டிங் அமௌண்ட்?
465.
465ல இருந்து கிடைச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் பாருங்க, வித் பிளவுஸ் பட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்ல நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சோ இது எவ்வளவு ஜி? யாருமே வந்து ஹோல்சேல் பிரைஸ் சொல்ல மாட்டாங்க. நான் வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் மட்டும் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், because வந்து எல்லாரும் எடுக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இங்க பாருங்க, சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபுல் ஹெவி ஒர்க்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதான் வந்து முந்தி. இங்க பாருங்க எவ்வளவு ராயலா இருக்குல்ல. இதெல்லாம் எவ்வளவு ஜி?
Starting rate 465.
465ல இருந்து இந்த மாதிரி ஸ்பேசஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு வித் இந்த மாதிரி பிளவுஸோட. ஸோ வேற லெவல்ல இருக்குல்ல. நீங்க இப்ப வந்து புதுசா ஸ்டார்ட் பண்றீங்க, அதாவது வீட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா மோனிகா டெக்ஸ்டைல்ஸ் டைரக்டா வந்து பாருங்க. ஸோ அவ்வளோ பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ்லாம் அவைலபிளா இருக்கு. நான் சும்மா ஒன்று ரெண்டு தான் நான் அப்படியே எடுத்து எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். ஹோல்சேல்னால ஃபுல்லா காமிக்க முடியலப்பா. ஸோ இந்த மாதிரி இது வந்து ஸ்பேசல் கிடையாது. இது ஃபுல்லாக வந்து ஜார்ஜெட் மெட்டீரியல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. But full heavy heavy works, ஹெவியா இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் ஒர்க் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே வித் பிளவுஸோட வந்துடும். 465ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. அப் டு இதெல்லாம் பாத்தீங்கன்னா 600 குள்ளதான் வரும். அவ்வளவுதான். 465 to 600 குள்ளதான் இவ்வளவு ஹெவி கிராண்ட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இது பாருங்களேன், வாவ், இது எப்படிங்க செம்ம கிராண்ட் இது. அதாவது ஃபுல் பீடட் ஒர்க்ஸ்லயும் கொடுத்துருக்காங்க. அண்ட் உடம்புல இருக்கிறதும் பாத்தீங்கன்னா பீடட்ஸ்ல உங்களுக்கு அந்த ஃபிளாரல் போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தெரியுதா? ஹெவி கிராண்டான ஒரு பீடர் ஒர்க்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. வித் ஆரி ஒர்க்ஸ்லயும் கொடுத்துட்டு இருக்காங்க. சாரி பாத்தீங்கன்னா அதுக்கு ஏத்தாப்புல ஒரு மாதிரி சட்டில் அண்ட் நீட்டான ஒரு சிம்பிள் நீட் எலிகன்ட் சாரி. அது வந்து கிராண்டா இருக்கும். இது நல்லா சட்டிலான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு 10 15 வேணும்னாலும் சரி, 20 25 வேணும்னாலும் சரி, இந்த ஒரு பண்டல்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி ரொம்ப கம்மி ப்ரைஸ்ல பட் ஹெவியான ஒரு சாரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு இருப்போம். ஜஸ்ட் 240ல இருந்தே ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. வெறும் 240ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. குவாலிட்டி வைஸ் அந்த டிஃப்ரெண்ட் ஆகும். கண்டிப்பா நீங்க இதுல செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம், நேரடியா வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் 260 வரும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலி. ஸோ இதுல இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன்ஸ்லாம் பாருங்களேன், எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல. அண்ட் இதுல 260க்குலாம் வந்து ஒர்த்தபிளான பிளவுஸ் பிட்ஸ் வித் வந்து டிஜிட்டல் பிரிண்ட்ல இருக்கக்கூடிய ஃபிளாரல்ஸ்லாம் நம்மள அவைலபிளா இருக்கு. ஆல்சோ இதுல பாருங்க, பிளெயின்ல உங்களுக்கு காமிச்சு கொடுக்குது. பட் இது கட்டினோம்னா அட்ராக்டிவா இருக்கும். Because full and full வந்து stones, full and full stones and digital பிரிண்ட்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ வண்டர்ஃபுல் 260 ருபீஸ் மேலலாம் அவைலபிளா இருக்குன்னா ரொம்ப வண்டர்ஃபுல்லான கலர் காம்பினேஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல கலர்ஸ்லாம் பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சட்டில் கலர்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கிடைச்சிட்டு இருக்கு. எல்லாமே சட்டில் கலர்ஸ்லயும் அவைலபிளா இருக்கு, டார்க் கலர்ஸ்லயும் கிடைச்சிட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்தாச்சு. ஸோ அடுத்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தலாமா? இது பாருங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஜரி காட்டன். ஜரி காட்டன் வந்து மோஸ்ட்லி எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலு. ஏன்னா இது கட்டுறதுக்கும் ரொம்ப ஒரு மாதிரி ஈஸியா இருக்கும். லுக் வைஸ்மே பாத்தீங்கன்னா ஒரு கோல்டன் ஜரி ஒர்க் வச்சனால ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு எத்திக்னஸ் லுக் கொடுக்கும். அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் எவ்வளோங்க இது?
390.
390ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. நான் அக்யூரேட் ப்ரைஸ் சொல்லல. அக்யூரேட் ப்ரைஸ் வேணும்னா கண்டிப்பா நீங்க அந்த வாட்ஸ்அப்ல நான் மெசேஜ் பண்ணுங்க. ஆர்எல்ஸ் வந்து கான்டாக்ட் நான் கொடுத்துருப்பேன், உங்களுக்கு கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதே மாதிரி இது வந்து 2 ஃப்ளோர் இருக்கு. இதே மாதிரி குடோனே பாத்தீங்கன்னா பக்கத்துல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ ஸ்டாக் எப்பவுமே உங்களுக்கு அவைலபிளா இருந்துட்டே இருக்கும். ஸோ இதுல எத்தனை பீஸ்னாலும் நீங்க வாங்கிக்கலாம், அதுல எத்தனை பீஸ்னாலும் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி. ஓகேங்களா? அண்ட் இதெல்லாம் சரியா? ஸோ இதுல சரியில எவ்வளவு கலெக்ஷன்ஸ் கலர் பாருங்க, 320ல இருந்தே இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஓவராலா நம்ம மோனிகா டெக்ஸ்டைல்ஸ்ல என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இதுல காமிச்சிருக்கேன். இதுலயே நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம், வீட்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். வியாபாரிகளா இருக்கீங்க அப்படின்னா வீட்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஆரல்ஸ் நீங்க இப்ப கோயில் திருவிழா வருது, எங்களுக்கு வந்து செட்டா வேணும் அப்படின்னாலும் நீங்க நேரடியா வந்து கூட பண்டல் பண்டலா எடுத்துட்டு போய்க்கலாம். ஓகேங்களா? சோ இதுல கலர்ஸ் பாருங்க. இதெல்லாம் எவ்வளவு ஜி?
இது ஆக்சுவலி ரேட் 450லேருந்து ஸ்டார்டிங்
450ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. சூப்பரா இருக்குது இது.
695 வரைக்கும் இருக்கு.
695 வரைக்கும் இருக்குதா? ஒன்னு ஓபன் பண்ணி பாத்துருவோமா?
ஜரி காட்டன் இதுலேயே ஹெவி.
ஜரி காட்டன் ஹெவியா இருக்குது, செம்ம ஹெவியா இருக்குது, ரொம்ப நீட்டா இருக்கும் வியர் பண்ணோம்னா. இந்த ஒரு பார்டர்ஸ் மட்டும் கிடையாம இங்க வந்து அந்த உள்ள உடல் ஃபுல்லா அந்த மாதிரி புட்டாஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. ஓப்பன் இங்க பாருங்க, உடல் ஃபுல்லா உங்களுக்கு புட்டாஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நான் சொன்ன மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. அண்ட் காட்டன்ஸ்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ஸ் இருக்குதுங்க. இது பாத்தீங்கன்னா வந்து வாவ், சூப்பர் கலர் காம்பினேஷன்ஸ். இங்க பாருங்களேன், ஒரு மாதிரி ஆரஞ்சு, பிங்க் அண்ட் அந்த பர்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சூப்பரா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து 350ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. இதுல ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா பியூர் காட்டன் வித் உங்களுக்கு இந்த embroidery works and floral digital பிரிண்ட்ஸ்லயும் அவைலபிளா இருக்கு. அழகா ஜரி ஒர்க்ஸ்லயும் அவைலபிளா இருக்கு. தரமா இருக்குது இது, சூப்பரா இருக்கு ஆக்சுவலி. இது வித் உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் பிட்ஸோட வந்துரும். செம்மையா இருக்குல்ல? அதான் வந்து டைட்டில் போடுவாங்க, எடிட்டர்ஸா இருந்தாங்க போடுவாங்க, மோனிஷா வந்து கங்காவா மாறிய தருணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ ஒரு அட்ராக்டிவ் கலர் காம்பினேஷன்ஸ்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து நான் காமிச்சிடுறேன். இந்த மாதிரி கலர்ஸ் அப்படின்னா ஸோ அதுலயே வந்து ஒரு மாதிரி 3 காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் 350ல இருந்தா ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்குங்க. Just wow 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 collections. இதுல அழகா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கேஜிங்ல கொடுக்கறனால the best. நீங்க அழகா வந்து இந்த மாதிரி கிஃப்ட் மாதிரி கூட பேக்கேஜிங்ல கொடுத்துக்கலாம். அண்ட் உங்களுக்கு வீட்டு விசேஷங்களுக்கு கூட தாராளமா இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி நீங்க அழகா வந்து கிஃப்ட்டும் கூட பேக் பண்ணி கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் 350ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. வித் பிளவுஸோட டிஜிட்டல் பிரிண்டோட அது அட்டகாசமா வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஓகேங்களா? சோ அது மட்டும் இல்லாம எஸ் எஸ் எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு ஐ இந்தா இருக்கு. சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. இங்க காட்டன்லேயே டிஜிட்டல் பிரிண்ட்ஸ் ஜஸ்ட் 220ல இருந்து 250ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்டன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, இதுல கலர்ஸ் வேணும் தானே? எல்லாத்துலயும் வந்து நான் ரேண்டமா ஒவ்வொன்று தான் காட்ட முடியும். ஸோ நேரடியா வந்து எடுத்துக்கோங்க. வர முடியாதவங்க அஃப்கோர்ஸ் கான்டாக்ட் நம்பர் இருக்கு, தாராளமா நீங்க விசி பண்ணலாம். வாட்ஸ்அப் கால்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா என்னென்ன கலர்ஸ் என்னென்ன இது வேணும்னு சொல்லிட்டு விசிலையுமே நீங்க வந்து உங்களோட பர்ச்சேசிங்கை முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்ததா பார்க்கக்கூடியது இவ்வளோ சூப்பரா இருக்கக்கூடிய இந்த கம்பி சாரியில சொல்லுவோம்ல, அதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காட்டன்ல ஃபுல்லா வந்து கோல்டன் த்ரெட்ஸ்ல இருக்கக்கூடிய கம்பி சாரி தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல எவ்வளவு சார்? இதுல எவ்வளவு இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு?
230ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. வேற லெவல் ஆக்சுவலி. 230ல இருந்து நான் சொல்ற பிரைஸ் எல்லாமே wholesale மட்டும்தாங்க. ஸோ இப்படி நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சாரி ஒண்ணு மட்டும் வாங்க முடியாது. ஸோ இதுல இருக்கக்கூடிய இதுல 6 பீஸ் வருதுன்னா நீங்க 6 பீஸ் அப்படியே பர்ச்சேஸ் பண்ற மாதிரி வரும். ஓகேங்களா சார்? எனக்கு ஒரு டவுட், நம்ம வியூவர்ஸ் மூலியமா உங்களுக்கு ஒரு டவுட். லைக் ஹோல்சேல் அப்படின்னு சொல்றோம்ல, சில கடையில வந்து 5000 ரூபாய்க்கு மேல எடுக்கணும், 10,000 ரூபாய்க்கு மேல எடுக்கணும், இல்ல சில இதுல பவுச் பவுச்சா எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இங்க எப்படி உங்களோட ஸ்பெசிபிக் மோனிகா டெக்ஸ்டைல்ஸ் பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம்.
இங்கன்னா பிடிச்ச பீஸ் எடுக்கலாம்.
ஓகே, 5 5 கூட எடுத்துக்கலாம்.
இது 6 5 5 எடுக்கலாம்.
ஓகே,
5 5 எடுக்கலாம். 3000க்கு மேலே தான் இருக்கு.
3000க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணணும், அவ்வளவுதான் எங்க ரெஸ்ட்ரிக்ஷன். நீங்க இங்க வந்தாலே 3000 ரூபாய்க்கு மேல தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வீட்டுக்கு எடுக்கிறோம் அப்படின்னாலும் தாராளமா எடுக்கலாம். இல்லை நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க ஹோலா நம்மளோட கடைக்கு பர்ச்சேஸ் பண்றீங்கனாலும் மினிமம் 3000 எடுக்க மாட்டோமா? கண்டிப்பா எடுப்போம். ஸோ ஆனால் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க கலர்ஸ் ஆகட்டும் டிசைன்ஸ் ஆகட்டும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் கண்டிப்பா. ஸோ அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். வாவ், நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்களேன். ஒரு மாதிரி குந்தன்ஸ் ஒர்க் வச்சு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்குது. ஸோ சாரி ஃபுல்லாமே இந்த ஒர்க்ஸ்ங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லா ஒர்க்ஸ், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்லயும் பீடர் ஒர்க்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒர்க் வச்சது எவ்வளோ ஜி? இந்த மாதிரி ஒரு சாரி கலெக்ஷன்
450லேருந்து ஸ்டார்ட்,
450ல இருந்து ஸ்டார்ட். சூப்பர்ல, செம்ம கலெக்ஷன்ஸ்ங்க.
750லேருந்து.
நீங்க ஈவினிங் ரிசப்ஷனுக்குலாம் ரொம்ப அழகா வந்து வியர் பண்ணிக்கலாம். 450ல இருந்தே ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. வித் பிளவுஸோட உங்களுக்கு ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. அமேசிங் கலெக்ஷன்ஸ், கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கே வீட்டு உபயோகத்துக்கு கூட நீங்க வாங்கிக்கலாம். அப் டு 3000 நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்க மச்சினிச்சி, உங்க அத்தை, சித்தி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நான் ஒரு சின்ன கான்செப்ட் உங்களுக்கு சொல்றேன், நீங்க எடுத்துக்கோங்க. ஓகே, ஏன்னா நீங்க இந்த மாதிரி எடுக்கிறீங்க, இந்த மாதிரி பேரா எடுக்கிறீங்கன்னா இதுல வந்து கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பேரா எடுக்கிறீங்கன்னா இதுல உங்களுக்கு எந்த கலர்ஸ் பிடிச்சிருக்கோ உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கும் நீங்க வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம மிஸ் பண்ணணும்? ஹோல்சேலர்ஸ் மட்டும், வியாபாரிகள் மட்டும் எடுக்கணுமா? கிடையாது, நம்மளும் எடுக்கலாம். பட் 3000 லிமிட், அவ்வளவுதான். 3000ல இருந்து நீங்க எடுத்துக்கலாம். நேரடியா வந்து எடுத்துக்கலாம், வாட்ஸ்அப்லயும் நீங்க எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்குது இது. இது எவ்வளவு ஜி? இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டா இருக்குது.
இது மேடம் 450லேருந்து ஸ்டார்டிங்கு.
450ல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. So simple and neat collections, ஒரு மாதிரி எலிகண்டா இருக்கும். வித் இந்த மாதிரி பிளவுஸ் பேரப் பண்ணி போடுறப்ப எப்படி இருக்கு, ராயலா இருக்கும், ரொம்ப நீட்டா இருக்கும். நீங்க ஈவினிங் மார்னிங்ல இந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்றப்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் of course உங்களுக்காக தான் இது. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நீட்டா இந்த ஒர்க்ஸ் இல்லாம பட் இது மாதிரி எதிர்பார்ப்பீங்கல்ல பீடர் ஒர்க்ஸ். ஸோ கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். காலேஜ்க்கு உங்களுக்கு ஏதாவது ரீயூனியன் இருக்கு, ஃபேர்வெல் இருக்குது, ஃப்ரெஷர்ஸ் பார்ட்டி, எனிவேஸ் எதுனாலும் நீங்க வந்து தாராளமாக இதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். These are the colours. இப்போ நான் காமிச்சேன் பாத்தீங்கன்னா அதுல பிங்க், இந்த 12 கலர் இருக்கப்பா. ஓ, 2 பேட்ச் டார்க் கலர்ஸ் இருக்கு, லைட் கலர்ஸ் இருக்கு. ஓகே, தி அம்பானி கலெக்ஷன்ஸ், ஜரி அம்பானி கலெக்ஷன்ஸ் எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ இருக்கும்க்கா உங்களுக்கு தெரியுமா? 400 240ல இருந்து இருக்கான். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் 240ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு ஜரி அம்பானி கலெக்ஷன்ஸ். அடுத்தடுத்து குவாலிட்டி போக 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 300 350 வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அவைலபிள். இது என்ன சாரீங்க, பயங்கர கலர் அட்ராக்டிவா இருக்குது. ஆல்சோ இந்த ஸ்டோன்ஸ் நம்ம பார்த்திருப்போம். ஸ்டோன்ஸோட உங்களுக்கு இந்த பாசி இந்த பீடர் இருக்கு பாத்தீங்களா, இது ஜர்தோசி பீடர். ஸோ அதுவுமே உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோப்பா அது?
540லேருந்து ஸ்டார்டிங்.
540ல இருந்து ஸ்டார்ட் அப். வேற லெவல்ல இருக்குது.
ஸ்பேஸ்
ஸ்பேஸ் சில்க் தான். ஸ்பேஸ் சில்க்லேயே டிஃப்ரெண்டா வந்து உங்களுக்கு இந்த ஜர்தோசி ஒர்க்ஸ் கொடுத்ததுனால இன்னும் ஒரு மாதிரி எலிகண்டா உங்களுக்கு ஃபீல் பண்ண கொடுக்குது. ஸோ பொண்ணா உணர்ந்த தருணம், சாரி பெண்ணாக உணர்ந்த தருணம். <laughs> அழகா இருக்குது. Seriously good, nice. இதுல கலர்ஸ் இருக்குதா? வாவ், இங்க பாருங்க, தம்பி எடுத்து கொடுத்துட்டே இருக்க, எது கேட்டாலும் இருக்கு, இந்தாங்க இந்தாங்க அப்படின்றாரு. ஸோ இந்த 6 கலர்ஸுமே உங்களுக்கு அவைலபிள். பாருங்க, கிரீன்லாம் செம்ம கான்ட்ராஸ்டுங்க. ஸோ டார்க் பர்பிள் ஒன்று இருக்கு, இந்த ஒரு ப்ளூ, மைல் ப்ளூ மாதிரி, ரெட்டு, பக்கா குவாலிட்டி, பக்கா கலர்ஸ் இருக்குது. இந்த ஒரு பவுச்சும் கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ 3000 ரூபாய்க்கு இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க செட் சாரி உங்களோட கேங்குக்கே நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். இப்ப முகூர்த்த டைம்ஸ் கூட உங்களோட அது திருமணம், ஈவினிங் ரிசப்ஷனுக்கு, மார்னிங் லுக்ஸ்க்கு கூட இந்த மாதிரி நீங்க மார்னிங்க்குலாம் வந்து பட்டு புடவைகள்லாம் இருக்கு, நான் காட்டுறேன் உங்களுக்கு. கிரேப் சாரி எவ்வளோங்க?
190,
190ல இருந்து இருக்குது. Okay, crepe sarees. So அதுல கலர்ஸ் 1 2 நான் எடுத்து காட்டுறேன், கொடுங்க ஜி. கிரேப் sarees 190ல இருந்து இருக்குது. 350 வரைக்குமே கிரேப் sarees உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? எஸ். ஸோ நெக்ஸ்ட் இந்த மாதிரி பட்டு sarees, குபேர பட்டு sarees எல்லா இடத்துலையும் ஃபேமஸா போயிட்டு இருக்கக்கூடியது. இங்க என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இந்த ஒரு குபேர பட்டுல எவ்வளோங்கண்ணா?
375,
375. சூப்பரா இருக்கு. இது ஒன்று ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறேன். உங்களுக்காக கேட்டு என்னென்ன பண்றேன் பாருங்க நான். சூப்பரா இருக்குல்ல? கலர் கான்ட்ராஸ்ட் பாருங்களேன். பட்டு சாரிக்கா purple with green colour combinations with இந்த மாதிரி ஒரு பார்டர்ஸ் வச்சு ரொம்ப அழகா இருக்குது. ஹெவியான ஒரு பட்டு சாரி கலெக்ஷன்ஸ். ஸோ 370 எவ்வளோ ஜி சொன்னீங்க? 375ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. சூப்பரான ஒரு குவாலிட்டியில அவைலபிளா இருக்கு. மொட மொடன்லாம் இல்லைங்க, செம்மையா இருக்குது. கொஞ்சம் நல்லா சாஃப்ட், கட்டுறதுக்கு மடிப்பெல்லாம் நல்லா வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஈவினிங் ரிசப்ஷனுக்கும் கிடைச்சிரும், மார்னிங்க்கும் கிடைச்சிரும், தீபாவளி கலெக்ஷன்ஸும் முடிஞ்சிரும் ரொம்ப கம்மி ரேட்ல. ஓகேங்களா? பாருங்க, பட்டு சாரிங்க, அப்படியே தோத்து போயிடும். சூப்பரா இருக்குது. நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. இது வந்து ஃபேவரட்டா. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். இதுவுமே 375ல இருந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. அடுத்து பாருங்க, வேற லெவல்ல இருக்குல்ல, காட்டன் வித் இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ். இது எவ்வளவு?
385.
385ல இருந்து. பரவாயில்ல, சூப்பரா இருக்கு. அடுத்த கலெக்ஷன்ஸ் இது வந்து செட் சேரீங்களா? இந்த பண்டல் அப்படியே எடுத்துக்கணும். எவ்வளவு இருக்கும்? இந்த 4 6 8 இருக்கு. 8னா 8 அப்படியே எடுத்துக்கணும், 7னா 7 அப்படியே எடுத்துக்கணும். இது நம்ம அங்க பார்த்தது. பட் இதுல ஒரு டிஃப்ரெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன்ல இருக்கு. அந்த சைட் பார்த்தது வந்து உங்களுக்கு இந்த சில்வர்ல கோட்டிங் இருந்துச்சு, இது வந்து கோல்டன் கோட்டிங் இருக்கு. இதுவுமே எவ்வளவு ஸ்டார்டிங்?
இது 650.
650ல இருந்து ஸ்டார்டிங். இது அவ்வளோ நல்லா இருக்குது. ஸ்பேஸ் சில்க்ல இன்னும் ஒரு குவாலிட்டி பயங்கர கூட ஒரு குவாலிட்டி. ஏன் சொல்லணும்னா அந்த மாதிரி இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நெட்டட் மாதிரி தெரியும். பட் இது வந்து அப்படியே கிளாத், சூப்பர் கிளாத்ல இருக்குது. உடம்புல உடுத்துறப்ப ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன்ஸ்ல. ஸோ இதுல கிட்டத்தட்ட 6 கலர் இருக்கு. 6 அப்படியே நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே, தென் அடுத்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாருங்களேன். இதெல்லாம் எவ்வளவு ஜி? சாஃப்டா இருக்கு, கம்பி சரி வச்சு சூப்பரா இருக்குது. பார்டருமே நல்ல கான்ட்ராஸ்டா இருக்குது. எவ்வளவு ஜி இது?
365.
365 ரூபாயில இருக்கு. அண்ட் இதுல ஏகப்பட்ட கலர்ஸ். அக்கா இங்க வாங்களேன், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. ஸோ this one, இந்த மாதிரி கலர்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. பிளாக் கூட அவைலபிளா இருக்கு. சூப்பரா இருக்குல்ல, நைஸ். ஸோ அடுத்து இந்த மாதிரி ஒரு பட்டு சாரி கலெக்ஷன்ஸ். இது வந்து காப்பர் காட்டன் சொல்லுவாங்க. ஸோ ப்ரைஸ் கேட்டேன், ஜஸ்ட் ஷாக்கிங், ஜஸ்ட் 200ல இருந்து இருக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஏதோ இங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் 200ல இருந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கு. அது 275, 300 அந்த மாதிரி கூட அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல இப்ப நான் காமிச்சிருக்கக்கூடிய கலெக்ஷன் இது எவ்வளவு பர்டிகுலர் ப்ரைஸ்?
330.
330. ஓகேங்களா? கேட்டுட்டேன் மைண்ட் வைஸ், எனக்கு அது சொல்லாதீங்கக்கா இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி 330 ரூபாய்க்கு இது உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. வேற லெவல்ல இருக்கு நிஜமா. இந்த ஒரு காப்பர் காட்டன் சூப்பரா இருக்குது. மடிப்பெல்லாம் சூப்பரா நிற்கும். இந்த ரொம்ப ஒல்லியா இருக்காங்கன்னு சொல்லுவாங்களே, அவங்களாம் நீங்க இது கட்டினீங்கன்னா அவ்வளவு ஸ்ட்ரக்சரா அழகா எடுத்து காட்டும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து இது எல்லாமே அதே மாதிரி தான் கலர்ஸ், ஏகப்பட்ட கலர்ஸ். அதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க கலர்ஸ். ஓகே, ஸோ அடுத்துக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்ஸ் பிளவுஸ். வாவ், இது வந்து சுடிதாஸ்ல எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாத்தீங்களா? சுடீஸ்ல ஒண்ணு வந்துட்டு இருந்தது. கம்பி சாரி கலெக்ஷன்ஸ். கம்பி சாரீஸ்லுமே உங்களுக்கு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான கட் ஒர்க்ஸ்லயும் ஸ்டோன்ஸ் ஒர்க்லயும் கிடைச்சிட்டு இருக்கு. இந்த பூனம் சாரி எவ்வளவு அது?
நான்
450ல இருந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஸ்டோன்ஸ் ஒர்க்ல ரொம்ப எலிகண்டா இருக்குது ஆக்சுவலி. ஆனா இதுல இருக்கக்கூடிய பிளவுஸ் பிட்ஸுமே வந்து சூப்பரா இருக்குது. பிளவுஸ் அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஜரி ஒர்க்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஜரி கிடையாது, இது பேர் என்னது? வித் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட. பிரைஸ் எவ்வளவு சொன்னீங்க?
450.
450ல இருந்து ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் லைக் இந்த மாதிரி பாருங்களேன்.
ஸோ இத்தனை கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஆனா இந்த சாரீஸும் நீதா அம்பானி சாரீஸ், ஜோ சாரீஸ் ரொம்ப சாஃப்டா இருக்கு. எவ்வளோ இது? ஜோ சாரீஸ் இது எவ்வளோங்க?
390.
390 தானா? நீதா அம்பானி சாரி, ஜோ சாரீஸ் எல்லாமே இருக்கு. 390க்கே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ண மாட்டீங்க. இந்த செக்ஷன் பாத்தீங்கன்னா வந்து கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்கு, செகண்ட் ஃப்ளோர் இருக்கு, இது தேர்ட் ஃப்ளோர். ஸோ இந்த தேர்ட் ஃப்ளோர்ல தான் பாத்தீங்கன்னா வந்து ரெகுலரா மூவ் ஆன் ஆகக்கூடிய இந்த மாதிரி பூனம் சாரீஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ மோனிகா டெக்ஸ்டைல்ஸ்ல பூனம் சாரீஸ்ல இருந்து பூனம்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த stones work and grapes, okay. So இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் ஒர்க்ஸ் அண்ட் கிரேப்ஸ் அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு பூனம்ஸ் எல்லாமே இந்த ஒரு செக்ஷன். இது ஃபுல்லாமே வந்து இந்த பூனம் செக்ஷன் தாங்க. அண்ட் இங்க பாத்தீங்கன்னா அந்த பூனம்லயே பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த ஜார்ஜெட்லயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃபுல் ஹெவி பேட்டர்ன்ஸுமே இங்க இந்த ஒரு செக்ஷன்ல அவைலபிளா இருக்கு. கீழே வேற அப்படியே டிஃப்ரெண்டா பார்த்தோம், மேல அப்படியே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு ஹெவி ஹெவியான கலெக்ஷன்ஸ் கூட இங்க ஒரு உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ ரேக் ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் கிடைச்சிட்டு இருக்கு. பண்டல் பண்டலா இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து பார்சலுக்கு ரெடியா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஓகேங்களா? அந்த பவுச் எல்லாமே வந்து பார்சலுக்கு ரெடியான ஒரு கலெக்ஷன் செலக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அழகா இந்த மாதிரி பேக்கேஜ்லயே உங்களுக்கு கிடைச்சிரும். அதாவது பாக்ஸ் பாக்ஸா உங்களுக்கு கிடைச்சிரும். அண்ட் பாக்ஸ் இல்லாத ஐட்டமும் அவைலபிள். பூனம்ஸ்லேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ எஸ், ஓரளவு நான் காமிச்சிருக்கேன், எல்லாமே காட்டிட்டேன்னு சொல்ல முடியாது, ஓரளவு காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? பார்த்திருப்பீங்க, எல்லாமே வந்து ஓரளவு நான் ஷோ பண்ணியிருப்பேன். ஸோ ஃபேன்சி சாரீஸ்ல இருந்து டிசைனர் சாரீஸ்ல இருந்து நல்ல ஒரு பட்டு சாரீஸ் லுக்ல இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே இந்த ஒரு வீடியோல பார்த்திருப்போம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் கண்டிப்பா. ஏன்னா நீங்க வியாபாரம் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து கமெண்ட்ஸ்ல வந்து லீவ் பண்ணுங்க, எப்படி இருந்துச்சு, எது கலெக்ஷன்ஸ் நியூவா பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் லீவ் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி மோர் அப்டேட்ஸ் அண்ட் நியூ வீடியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, take care, bye from this is Vijay Munisha. Bye.